தவெக தலைவர் விஜயை சந்திப்பதற்காக பனையூர் கட்சி அலுவலகம் முன்பு காத்திருந்த மாற்றுத்திறனாளி பெண்ணை சந்தித்து உதவி செய்த ஆதவ் அர்ஜுனா விஜயை சந்திக்க பிறகு ஏற்பாடு செய்வதாக கூறி அவரை காரில் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தார். விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு கால்களும் போலியோவால் பாதிக்கப்பட்ட செல்வி ரூபி என்ற அந்த பெண் கடந்த ஒரு வாரமாக விஜயின் வீட்டுக்கும் அலுவலகத்திற்கும் மாறி மாறி அலைந்து திரிந்ததாக கூறினார்.
இப்ப எப்படி வந்தீங்க? இப்படி நடந்தே வந்தீங்களா? ரோட்லயே வந்தீங்களா? ஆட்டோல? சரி, ஏன் இப்போ ரோட்ல வெயில்ல வந்துருக்கீங்க? இப்படி வராதீங்க. சரி சரி, நான் பாத்துக்கிறேன். சரி, நான் பாத்துக்கிறேன். நான் பாத்துக்கிறேன். சரிம்மா, நான் என்ன எந்த ஊர்ல இருந்து வரீங்க? விழுப்புரமா? சரி.
நான் விழுப்புரம் மாவட்டத்தில் துறவி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். எனக்கு 2 காலும் நடக்க முடியாது. Vijay சாரை பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வாரமாக இங்கே சென்னைக்குள்ளே தான் இருக்கேன். அவங்க Vijay சாரோட வீட்டுக்கு போனேன். இங்கே ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு போங்க. நாங்கள் இங்கே வந்து பார்க்க முடியல. நான் அவரை பார்க்கணும். எனக்கு அவர்கிட்ட எது சொல்லணுன்னாலும் நேரடியாக பார்த்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கேன். எனக்கு ஒரு தடவையாவது அவர் முகத்தை நான் நேரடியாக பார்க்கணும். Vijay சாருடைய கோரிக்கை, எனக்கு 2 காலும் நடக்க முடியாது. அவர் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். நான் ஓட்டு போட்டு 5 வருஷம் ஆகுது. எனக்கு ஓட்டும் இல்லை. எனக்கு கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு பென்ஷனோ எந்த இதுவுமே இல்லை. எங்கள் அம்மா கேன்சரில் இறந்துட்டாங்க. அப்பாவும் இறந்துட்டார். அப்பா எனக்கு 3 வயசுலேயே இறந்துட்டார். அம்மா இறந்து 8 வருஷம் ஆகுது. எனக்கு பார்த்துக்க பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் பார்த்துக்கிறாங்க. எனக்கு அந்த அளவில் நான் கஷ்டப்படுறேங்க. எனக்கு அவரை பார்க்கணும் ஃபஸ்ட்டு. எனக்கு அவரை பார்த்து நேரடியாக நான் பேசணும். அதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு நான் வந்து இருக்கிறேங்க. இன்னும் எத்தனை நாள் ஆனாலும் நான் அவரை பார்க்காத போகிறது இல்லைன்ட்டு நான் இங்கே சென்னையில் தாங்க ரயில்வே ஸ்டேஷன்லேயும் பஸ் ஸ்டாப்லேயும் தான் நான் இருக்கிறேன். எனக்கு அவரை பார்க்கணும். நான் கையெடுத்து கும்பிட்றேன். எங்கே போனாலும் அவரை என்னால் பார்க்கவே முடியலைங்க. நான் ஒரு வேளை சோறு கூட இல்லாத ரோட்டோரமாக உக்காந்துருக்கேங்க. நான் கையில் 2000 ரூபா கொண்டு வந்தது எனக்கு ஒன்றும் இல்லாத ஆயிடுச்சுங்க. நான் இப்போ அவருடைய ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கும் நான் தவந்து அரை கிலோமீட்டர் தவந்து வந்தும் பார்க்க முடியும். கண்டிப்பாக என்னை பார்த்தாருன்னா அவர் ஏதாவது செய்வாருங்க. எனக்கு பெருசாக ஒன்றும் வேணாம். எனக்கு அவரை பார்க்கணுங்க. எனக்கு அதுதான் முக்கியம். அவரை பார்த்து என் மனசில் உள்ள ஒரு கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் நான் சொல்லணுங்க. ஆனால் என்னை கண்டிப்பாக பார்த்து அவர் செய்வாருங்க. அவரை பார்க்க முடியாததுலேருந்து ஒரு வாரமாக சுற்றுறேங்க. படுக்க இடமில்ல, உட்கார இடமில்ல. திரும்பி போனாலும் என்னை கூட்டிகிட்டு வர யாருமே இல்லைங்க. எனக்கு ஒரே ஒரு தடவை அவரை பார்க்க யாராவது சான்ஸு கொடுங்க. எனக்கு எங்கே போனாலும் பார்க்கவே முடியலைங்க. தவந்து தவந்து கை ரெண்டும் வலிக்குது.